வணக்கம் தமிழா, நீ வெற்றியடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. ஸோ நம்முடைய தமிழ் IAS அகாடமியில் tnpsc கணித பகுதியில் முழு மதிப்பெண் பெறணும்னு சொல்லிட்டு 60 நாட்கள் இலவச பயிற்சி வழங்கினோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா நேற்று தான் அதுக்கான சீரியஸ் வந்து முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இந்த 60 நாட்கள் இலவச பயிற்சி உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுக்கு எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தது, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஓகேவா? இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கொடுக்குறோம். ஸோ நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் வாட்ச் பண்ணிட்டு மட்டும் போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சீரியஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிசம்பர் 15 2023 அன்று தொடங்கணும். ஓகே, கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. பொங்கல் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வீடியோஸ் போடல. ஸோ அதே மாதிரி பார்த்தா இந்த பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் ஒரு 3 நாள் கிட்ட வீடியோ போடல. ஓகேவா? மித்தபடி உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஈவினிங் ஒரு 6லேருந்து ஒரு 9 o'clock ஏதோ ஒரு டைமில் என்ன பார்த்தா உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேவா? இல்லை எந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு இருந்திருக்காது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டினியூஸாக அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் மூலமாகவும் இல்லை நிறைய பேர் வீடியோ மட்டும் பார்த்துட போயிருந்துருக்கலாம். ஓகேவா? இந்த 60 நாட்கள் இலவச பயிற்சி கணிதத்தில் ஒவ்வொரு tnpsc கொஸ்டின் பேப்பரை எடுத்து 25 கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? ஸோ அவங்க ஆன்சரோட தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்சர்லாம் நம்ம எடுத்துட்டு ஸோ அந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சு ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணும் கிளாஸ் எடுத்து கொடுத்தோம். ஓகே, நிறைய பேர் பார்த்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், இல்லை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கான பிடிஎஃப்பும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்ன கொடுத்தாச்சு, சரி பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படிலாம் ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கோமோ எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ ஓகே, அப்போ இந்த சீரீஸ் ஆனது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். ஸோ நிறைய பேர் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து கொண்டு வந்து ரொம்ப நன்றி. ஸோ ஓகே, இந்த சீரீஸை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சரி, கூடிய கமாண்டை பொறுத்து தான் ஸோ அடுத்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கலந்து ஆலோசித்து உங்களுக்கு என்ன பண்ணோம் வீடியோ கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகே, நிறைய பேருக்கு முன்னாடியே சொல்லியாச்சு நம்ம ஸோ தமிழ் அடுத்து நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, தமிழ் இல்லாமல் வேறு எந்த கான்செப்ட்ல நம்ம வீடியோ கொடுக்கலாம், எந்த வீடியோ கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா சார்? கண்டென்ட் பேஸ் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா சார்? tnpsc தமிழ் கொஸ்டின் பார்த்து நாளைக்கு இருந்து வர இருக்கு, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த சீரியஸும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஏன்னா ஒரு tnpsc தமிழ் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா 100 கொஸ்டின் இருக்கும். ஓகே, கணக்கு கூட பார்த்தா 25 தான் இருக்கும். ஸோ அங்கே 100 கொஸ்டின் இப்போ என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு கொஸ்டின் உங்களுக்கு தெளிவாக ஆப்ஷன்லாம் ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் அதையும் ரெகுலராக பார்த்துட்டே வந்தீங்கன்னா நீங்கள் தமிழில் 100க்கு 100 எடுக்கிறத யாருமே தடுக்க முடியாதுங்க.
ஓகே, நீங்களே நினச்சா உங்களை தடுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு சீரியஸ் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிங்கன்னா ஏன் அப்படின்னா அது புக்ஸையும் தாண்டி சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் வரக்கூடிய தேர்வில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்காக தான் என்ன சொல்றது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போகிறது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா புக்ஸையும் தாண்டி சில கொஸ்டின்ஸ் நம்ம இங்கே இடம்பெறும். அப்போ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே கான்செப்ட் இங்கே கணிதத்துலையுமே. ஓகே, நிறைய கொஸ்டின் வந்து புக்ஸ்லேயே இருக்குது. சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்லாம் ஸோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. நம்ம அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு தான் இருந்திருப்போம். ஓகேவா? ஸோ நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே நீங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த சீரியஸ் எப்படி எங்களுக்கு போச்சுன்னு தெரிஞ்சாதான் அடுத்து வரக்கூடிய ஒரு சீரியஸ் வந்து அடுத்து என்னென்ன பண்ணணும், ஓகே, ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் அதை எப்படி திருத்தணும், ஸோ அனைத்தையும் நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஓகே அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி ஒரு வேலையை பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இது கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்துக்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். ஓகேங்களா? நன்றி.